வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த வாரம் ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க, அதை நாங்கள் பார்த்தோம். பகவான் ஜோதிடம் சொன்னதில்லை, ஆனால் சாவித்திரியில அந்த ஜோதிடம் சொன்னது போல சில வரிகள், அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களை பத்தி சொன்னது போல மெசேஜை நாங்கள் பார்த்தோம். இப்போ அதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எங்களுக்கு அதிகமாக இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
முதலில் கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடந்த நமது மேற்கு மாம்பலம் ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட அத்தனை Annai அன்பர்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வர இயலாத அன்பர்கள் வாழ்த்து செய்தியாக அனுப்பியிருந்தார்கள். அடுத்த வருடம் நிச்சயமாக இதைவிட பெரிய மண்டபத்தில் நடத்த வேண்டியிருக்கும். அந்தளவுக்கு அன்பர்கள் அதிகமாக வந்திருந்தது எங்களுக்கு மெத்த மகிழ்ச்சி. இந்த ஒரு செய்தி நான் எதிர்பார்க்கலை. ஏன்னா எப்போ பகவான் அன்னையை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேனோ அதற்கு பிறகு அந்த ஜாதகம் பார்ப்பதில்லை. பொதுவாக ஜோதிடம் சார்ந்த மற்ற விஷயங்களிலும் நான் அதிக ஆர்வம் காட்டுவதும் இல்லை, அதை நம்புவதும் இல்லை. ஆனால் சாவித்திரியில் படித்து கொண்டு வரும் பொழுது அதில் அவருடைய நடை சற்று வித்தியாசமாக ஒரு மெசேஜை உள்ளடங்கியிருந்தது. அந்த மெசேஜ் எனக்கு சொன்னது போல ஒரு தோற்றம். அது உண்மையாக இருக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். ஆனால் அதை யார் படித்தாலும் அது தனக்கு சொன்னது போல தோணும். அதுதான் அரவிந்தருடைய இன்னொரு முகம். சாவித்திரியை நாம் கோடிட்டு காட்டும் பொழுது சில விஷயங்களை நாம் வீடியோவில் பதிவிடும் பொழுது அதை பார்க்கிற பக்தர்கள் நீங்கள் சொல்வதெல்லாம் எனக்கு சொல்வது போலவே இருக்கிறதுன்னு சொல்லுவார். அது மாதிரி இந்த விஷயங்களை அவர் எனக்கு சொன்னதாக நான் புரிந்து கொள்கிறேன். எனக்காகத்தான் இது சொல்லியிருக்கிறார், அது எனக்கு தான் பொருந்தும் என்று பேசினால் அது அகந்தை. எனக்கு பொருந்துகிறதோ என்று ஒரு ஐயத்தோடு இதை நாம் அன்பர்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். சொல்கிறார் 449 பக்கத்தில், one yet may come armoured invisible அப்படின்னு ஒரு வரி. His will immobile meets the mobile hour மூணாவது வரி. The world's his blow cannot bend that victor head, calm and sure are his steps in the growing night அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அடுத்த வரியில் the goal regards he hurries not his pace, he turns not to high voices in the night. அடுத்தபடியாக he asks no aid from the inferior gods, his eyes are fixed on his immutable aim சொல்கிறார். இது எங்கே இருக்குன்னா 449வது பக்கத்தில் இந்த வரிகள் இருக்குது. இந்த வரிகள் எந்த அர்த்தத்தை கொண்டு வந்திருக்கிறது என்று பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் வருவான், அவனை வெல்லவோ தோற்கடிக்கவோ முடியாது. அவன் அசைவில்லாத ஆன்மாக்களை கொண்டவனாக இருப்பான். எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கிற, எப்போதும் என்ன, தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்தினுடைய காலத்தோடு ஒரு சந்திப்பை நடத்தி கொண்டு இந்த உலகம் தருகின்ற வழியிலும் தொல்லைகளுக்கு மத்தியில் படிந்து போகாமல் ஒரு வெற்றி கொண்ட இதயத்தோடு தலைமையோடும் அமைதியான நிச்சயத்துடன் இந்த இருள் நிறைந்த சங்கடத்தின் ஊடே தன் கால் பதித்து தான் அடைய வேண்டிய லட்சியத்தை நோக்கி விரைந்து சென்று யாருடைய மிரட்டலுக்கும் பயப்படாது, அசராது, திரும்பி பார்க்காது, ஒரே நோக்கில் சாவித்திரியினுடைய அபார ஆன்ம சக்தியை கொண்டு இந்த மானுட உலகிற்கு தவறாது பாடுபட்டு செயல்பட்டு அதை செய்தே முடிப்பான். இப்போது சாவித்திரியில் நம்ம டாப் டூ பார்க்கும்போது சாவித்திரியோடு சத்தியவான், யமதர்மன், அஸ்வபதி, மாளவிகா ஒரு காட்டில் நடக்கிற ஒரு வருட தகவலை ஒரு நாளில் பார்க்கிற காட்சியாக நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த வரிகள் இந்த அர்த்தத்தை சொல்லும்போது பார்க்கும்போது நம்மையே சொல்லுகிறாரோ என்று ஒரு சந்தேகம் நம்ம எல்லோருக்கும் வரும். அதனால் பகவான் அரவிந்தர் இந்த வரிகளை எழுதியதை படித்து நாம் திரும்ப திரும்ப படிப்போமானால், அவர் நம்மை சொன்னதாக பாவித்து கருதினால் அவர் அதில் சொல்லியுள்ள அந்த அமானுஷ்ய பலம் நமக்கும் கிடைக்கும். 314ஆம் பக்கத்தில் ஒரு வரி வருது. All here shall be one day her sweets home அப்படின்னு ஒரு வரி வருது. என்ன அர்த்தம்னா, ஒரு நாள் அவன் வருவான், அப்பொழுது இனிமையான வீடாக மாறும் அப்படின்னு சாவித்திரி சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த ஒரு இணைத்து பார்க்கிற ஒரு ஆசை ஏற்பட்டது. அது எனக்கு பொருந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் இன்னும் ஆர்வமாக படிப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மெசேஜை போட்டிருந்தேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.
நீங்க சாவித்திரி புக்கில் இருக்கிற அந்த வரிகளை சொல்லி அதுக்கு உண்டான தமிழ் விளக்கத்தை எங்களுக்கு கொடுத்து அதை எடுத்து சொல்லும்போது கன்ஃபார்மாக சில வரிகள் எல்லாமே உங்களுக்கு அது பொருந்த மாதிரி தான் சார் இருக்குது. எல்லாருக்குமே எல்லா வரியும் பொருந்துன்றதான், ஆனால் இது மட்டும் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்காகவே எழுதின மாதிரி இருக்குங்க சார். பகவான் அவன் வருவான் நிச்சயமா, யார் தடுத்தாலும் எது நடந்தாலும் செய்து முடிப்பார் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு நீங்க அவருடைய சாவித்திரியை கையில தூக்கி நிறுத்திட்டீங்க. இது கண்டிப்பா இது உங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா அதை செஞ்சு முடிப்பவருக்கு தானே சார் பொருந்தும், எல்லாமே எல்லாருக்கும் பொருந்தாது இல்லையா? அதனால எங்களுக்கு பெருமையா இருக்குங்க சார். இது உங்களுக்கு பொருந்துற மாதிரி பகவான் அப்ப எழுதி வச்சது இன்னைக்கு அதை நாங்க காதால கேட்கும் போதோ கண்ணால நாங்க பார்க்கும் போதோ இன்னைக்கு அதனால நாங்க பெருமிதம் கொள்றோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நாங்கெல்லாம் என்னதான் Annai அன்பர்கள், அன்னையை நாங்கள் மனதார ஏற்றுக்கின்னு எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக அவங்கள வந்து அமர வச்சு அவங்க சொல்படி நாங்கள் கேட்டு வாழ்க்கையில் நாங்கள் நடந்தாலும் இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது அந்த முன்னோர்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த குலதெய்வ வழிபாடை வந்து நாங்கள் செய்யலாமா, நாங்கள் அந்த குலதெய்வ கோயிலுக்கு போகலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு, நான் உள்பட. அதுக்குண்டான விளக்கத்தை கொடுங்க சார்.
அன்னையை ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு நாம் மற்ற கோயில்களுக்கு போவதென்பது தவிர்க்க முடியாமல் இன்றும் இருக்கிறவர்களும் உண்டு. குலதெய்வம்னா என்ன அப்படின்னா, சிறு வயசிலிருந்தே நாம் அங்கே விளையாடி ஓடி ஆடி மகிழ்ந்த அந்த காலகட்டங்களில் சிறு பூச்சிகள், பாம்புகள், பல்லிகள் மத்தியிலே நாம் கிராமப்புறையில் வாழும்பொழுது கிராம தேவதைகளை வந்து காப்பாற்றுவதாக ஒரு ஐதீகம். குலதெய்வம் என்றால் காலம் கடந்து போன முன்னோர்களை அது இணைத்து பேசக்கூடிய அளவுக்கு குலதெய்வத்துக்கு ஒரு மதிப்பு உண்டு. எங்களால் குலதெய்வத்தை மறக்க முடியலன்னா தவறில்லை. நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு இப்போவும் போயிட்டு தான் வரேன்னு சொன்னால் தப்பும் இல்லை. அன்னையை ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு அன்னையை மட்டுமே கும்பிட வேண்டும் என்று Annai சொல்லவும் இல்லை. அன்னை யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பது முக்கியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. என்ன முக்கியமாக சொல்கிறாங்க? யாரை வணங்குகிறாயோ அவர்கள் சொல்லுகிற தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும். அதுதான் முக்கியம். நம்ம வந்து எல்லா சாமியும் ஏற்றுக்குவோம், ஆனால் எந்த சாமி சொன்ன தத்துவமும் ஏற்றுக்க மாட்டோம். அதுதான் பிரச்சனை. அப்போ குலதெய்வத்துக்கு போகிறதுங்கிறது போகலாம், ஆனால் குலதெய்வத்துக்கு போகாமலேயே அன்னையை மட்டுமே ஏற்றுக்கொண்டு விட்டேங்கிறவங்க இருக்கலாம். குலதெய்வத்தை மறந்துட்டேன்னு ஒன்றும் பெரிய பயப்பட தேவையில்லை. நாம் நல்லா இருந்தால் சந்தோஷப்படுற முதல் ஆள் குலதெய்வங்கள் தான். அதனால் பயப்பட தேவையில்லை. அன்னையை முழுசாக ஏற்றுக்கிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன்னு அர்த்தம். இப்போ புரியாதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அந்த குலதெய்வ வழிபாட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்காங்க. ஒரு நாள் முழுசாக அன்னையை ஏற்றுக்குவாங்க. அதனால் குலதெய்வத்தை அவமதிக்கிற செயல் வேண்டியதில்லை. அப்படி குலதெய்வத்தை நீங்கள் வணங்கினால் Annai அந்த குலதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு செயல்பட்டு உங்களுக்கு வேண்டியதை கொடுப்பார். ஒன்று மட்டும் நியதி என்னென்னா, அன்னையைப் போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடிதொழ மறுப்பவர் மனிதன் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த தத்துவத்தை நம்ம உலகம் பூரா சொல்லிகிட்டு இருக்கோம். Annai என்பவர் நாம் இதுவரை பார்த்த கேள்விப்பட்ட வழக்கமான சக்தி இல்லை. இந்த பிரபஞ்சம் மனித உருவில் வந்து நம் அருகாமையில் வாழ்ந்து நமக்கு நிறைய தத்துவத்தை சொல்லியிருக்கிறது. அது நாம் செஞ்ச பாக்கியம். அது அன்னையை குலதெய்வமாக மாற்றிக்கோங்க, அவ்வளோதானே. இந்த குலதெய்வத்தை ஏன் மாறக்கூடாது சொல்கிறேன்னா, இந்த குலதெய்வம் எங்கே இருக்குன்னா இவங்களுடைய பெற்றோர்கள், இவங்களோட தாத்தா பாட்டி எங்கே இருக்கோ அந்த ஊரில் இருக்குது. அவங்களுக்கு அதுதான் தெய்வம். அந்த குலதெய்வத்தை மறக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பசங்க பேர பிள்ளைங்க குலதெய்வத்தை மறக்கக்கூடாதுன்னு நினச்சி அப்படியே ஊருக்கு வந்து நம்மளையும் பார்த்துட்டு போவோங்கிறதுக்காக சொன்னது. அதனால் குலதெய்வத்தை நீங்கள் வணங்கலாம் என்பது அன்னையுடைய கருத்து.
நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த எல்லா இடத்துலையுமே நான் இருப்பேன். அதனால இதெல்லாம் ஒரு தவறே கிடையாதுன்னு சொல்றக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் நம்ம Annai மட்டும்தாங்க சார். அன்னைக்கு நிகர் யாருமே கிடையாது. எங்களுடைய அனைவருடைய ஐயம் தீர்க்க அருமையான ஒரு பதிலை சொல்லி புரிய வச்சிங்க. முன்னோர்கள் தான் குலதெய்வம், அதனால குலதெய்வம் தான் நம்ம Annai. அதனால நீங்க அன்னையே வழிபட்டாலும் சரி, நீங்க குலதெய்வம் வழிபட்டாலும் சரி, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி புரிய வச்சிங்க. இந்த சந்தேகம் எங்களுக்கு ரொம்ப நாளா இருந்ததுங்க சார். இப்பதான் அதுக்குண்டான விடையே எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
கண்ணனுடைய பேராம்பூர், அதாவது மகாபாரத போர் நடந்து முடிஞ்சு ரெண்டு பக்கமும் இறந்தவர்கள் கிடக்கிறாங்க. ஒரு பக்கம் பாண்டவர்கள், இன்னொரு பக்கம் கௌரவர்கள். இப்படி படுகொலை செஞ்சு எல்லா பக்கமும் பணமாக கிடக்குது. அந்த நேரத்தில் கண்ணங்கிட்ட போயிட்டு யாரை அடக்கம் பண்ணுறது முதல்ல அப்படின்னு போய் கேட்குறாங்க. அவரவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க சொந்தக்காரங்க எங்கெங்கெல்லாம் கிடக்குறாங்களோ அவங்களாம் எடுத்துமே அடக்கம் பண்ணுற வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் கண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? அர்ஜுனனை கூப்பிட்டு, அதோ ஒரு ஆலயமணி கிடக்குது பார், அதை போய் எடுத்துட்டு வான்னு சொல்கிறார். அர்ஜுனன் என்ன பண்ணுறான், நேராக போய் அந்த ஆலயமணியை எடுத்துகிட்டு வர்றான். அதுக்கு கீழே உள்ளே இருந்து ஒரு தாய் பறவை, அதுவும் கூட ஒரு 5-6 கோழி குஞ்சு அப்படியே பின்னாடியே வருது. கண்ணபிரான்ட்ட போய் நிற்கிறாங்க இவங்க. நின்றுட்டு தாய் பறவை சொல்லுது, இந்த போர் நடக்கும்போது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சேஃப்டியான இடத்த உருவாக்கி இந்த போருக்கு மத்தியில் நாங்கள் உயிரோடு இருக்கிறோம்னா அது நீங்கள் தான் காரணம், ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி சொல்லிட்டு அதுக்கெல்லாம் கிளம்புது. ஒரு சரணாகதியை செஞ்சுட்டு சந்தோஷமாக போகிறது. ஆனால் என்னை சரணடைந்ததாக அந்த பறவை காப்பாற்றப்பட்டு இப்போது உயிரோடு போயின்னு இருக்கு. ஆனால் உங்களுக்கு நான் எவ்வளவு உதவிகள் பண்ணியிருக்கேன் இந்த போரில். ஆனால் அந்த போரில் என்னை குறை சொல்லி என்னை மட்டம் தட்டினீங்களே தவிர இந்த பறவைகளுக்கு இருக்கிற அந்த அன்பு, அந்த பாசம் ஏதாவது உங்ககிட்ட இருந்ததா அப்படின்னு அவர் கேட்குறாரு. பாண்டவர்களானாலும் சரி, கௌரவர்களானாலும் சரி, சண்டை முடிஞ்சது, இறந்தவங்க போக ஆளாளுக்கு பாடி எடுத்து அடக்கம் பண்ணி போய் இருந்துட்டீங்க. ஆனால் அந்த பறவை மட்டும் கண்ணனை தேடி வந்து நன்றி சொல்லிச்சு. இப்போ இது என்னென்னா, கண்ணன் எங்களுக்கு ஒரு உதவி செய் என்று பறவை கேட்டதனால் ஒரு கோயில் மணியை அனுப்பி அதை வச்சு பாதுகாத்து போகும்போது உயிரோடு பத்திரமா போகிற அளவுக்கு கேர் எடுத்தான் கண்ணன். ஆனால் பாண்டவர்கள் அப்படி இருந்தீங்களா? கிடையாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணீங்க? சுயநலமாகவும் நிறைய இடங்களில் சந்தேகமாகவும் நிறைய குழப்பங்களோடு என்னை கேள்வி கேட்டீங்களே தவிர, கடைசியில் நீங்கள் போகும்போது ஏதாவது ஒரு வார்த்தை எங்களுக்கு இவ்வளோ உதவி பண்ணினேன் அப்படின்னு சரணாகதியாக நீங்கள் 4 வார்த்தை சந்தோஷமாக சொல்லிட்டு போனீங்களா? அதுவும் கிடையாது. எல்லாம் ஆளுக்கு ஒரு மூலைக்கு போயிட்டீங்க அப்படின்னு கண்ணன் ஃபீல் பண்ணுறார். ஐந்தறிவு பறவைக்கு இருக்கிற நன்றி உணர்ச்சி, ஆனால் ஆறறிவுக்கு மேற்பட்ட பாண்டவர்களுக்கு கூட அந்த உணர்ச்சி இல்லையே அப்படின்னு அவருடைய வருத்தத்தை சொல்கிறார். பேராமூர் பேரன்பு என்பது கடவுளை பொறுத்தவரை ஒரு சாதாரண குருவி குழந்தைகள் மேலே கூட இருந்ததை நமக்கு இந்த விஷயம் மூலமாக சுட்டி காட்டுறார். 316இல் சாவித்திரி ஒரு வரி சொல்வார், her clasped shall turn to ecstasy one pain அப்படின்னு சொல்வார். அதாவது என்னென்னா, அவளுடைய அணைப்பானது நம் வலியை பேரானந்தமாக மாற்றுங்கிறார். இறைவனுடைய ஒரு அணைப்பு இருக்குல்ல, அது வந்து நம்ம வழியிலேருந்து அது ஆனந்தமாக மாற்றிருங்கிறார். அதனால் நன்றி மறக்கக்கூடாது. நமக்கு இறைவன் செய்யும் பொழுது அதை உணர்ந்து அவனுக்கு ஒரே ஒரு கடமையானதாக அது வந்து நன்றியாக இருக்கணுங்கிறார். இந்த பேராம்பூர் பேரன்பை பொறுத்த வரைக்கும் எல்லா உயிர்கள் மீதும் ஒரே விதமான அன்பை நம்ம காட்டணுங்கிறது தான் கண்ணனுடைய இந்த பேராமூர்.
இந்த பேரமுறை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்மார்ட்டாக ரொம்ப சுருக்கமாக சொன்னாலும் நம்ம கண்ணன் வந்து அந்த பறவைகள் மீது கொண்ட அந்த பேரன்பு, அது உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவங்கள காப்பாற்றியது. கடைசியா அந்த பறவைகள் கண்ணனுக்கு நன்றி சொன்னது, இதுதான் இதுல மிகப்பெரிய ஒரு விஷயமே எங்களுக்கு புரிஞ்சது. நன்றி உணர்வு தான் முக்கியமானது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். இந்த ஏப்ரல் மாதம் ரொம்பவே மிகவும் ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக நம்ம எல்லாருமே கருதுவோம் சார். ஆனால் இந்த மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லுங்க சார்.
நேற்று முன்தினம், அதாவது 4ஆம் தேதி ஏப்ரல் 4, 2010 தான் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் பாண்டிச்சேரிக்கு வந்து முதன் முதலாக தன்னுடைய திருவடியை எடுத்து பாண்டி திருமலையில் பதித்த நாள். அந்த வகையில் அது ஆசிரமத்தின் முதல் நாளாகவே கூட நம்ம கொண்டாடலாம். சங்கரன் செட்டியார் வீட்டிலிருந்து தான் அவருடைய யோக வாழ்க்கை ஆரம்பித்தார். எனக்கு என்ன ஒரு பெரிய கொஞ்சம் கண் கலங்குற மாதிரி விஷயம்னா, அன்னையோட ரூமில் ஒரே ஒரு பெட்டு தான் இருக்கும், சாய்வு பெட்டு. ஒரு சின்ன ஸ்டூல் கூட இருக்காது. அப்பேற்பட்ட சீமாட்டியாக இருந்தவங்களுக்கு ஒரே ஒரு பெட்டு தான், சின்ன ரூமு. அந்த ரூமில் ஃபேனும் இருக்காது. 3வது மாடியாக இருந்தாலும் இறங்கி நடந்து வருவாங்க 96 வயசுலேயும். அந்த வயசுலேயும் அவங்களுக்கு இந்த சுறுசுறுப்பு, அந்த ஆக்டிவான அந்த குணங்கள்லாம் நம்ம பார்த்து கற்றுக்கணும் அன்னைக்கிட்ட. கிட்டத்தட்ட ஒரு பேச்சுலர் லைஃப் மாதிரி தான் இருக்கும் அவங்க ரூம். Annai புதுவைக்கு நிரந்தரமாக தங்க வந்த தினமும் வருது ஏப்ரல் 24. அது ஒரு தர்ஷன் டே. அன்னைக்கு தான் பெரும்பேர்கண்டிகையில் உள்ள நம்ம சாவித்திரி கோயிலில் வரவேற்பு வளையம் ஒன்று திறப்பு விழா பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது செக்யூரிட்டி செக்ஷன், அதையும் அன்பர்களுடைய கரங்களால் தொடங்க வைக்கிறோம். அன்னைக்கு பகவான் அறை தரிசனத்துக்காக வழக்கம் போல் நம்ம அன்பர்களை அழைச்சிட்டு பாண்டிச்சேரிக்கு போகிறோம். அந்த வகையில் இந்த மாதம் விசேஷமான மாதங்கிறத நாம் கொண்டாடி மகிழணும். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு முக்கிய செய்தி என்னென்னா, 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்பர்கள் எழுதி கொடுத்த கடிதங்கள், சில பிரச்சனைகளை நேராக சொல்ல முடியாமல் பேப்பரில் எழுதி Annai சாவித்திரி கிட்ட வச்சுட்டு போயிருந்தீங்க. ஆயிரக்கணக்கான கடிதங்களை பிரித்து பார்க்கும்போது சில பிரச்சனைகளை பட்டியலிட்டு இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக என்ன இருக்குது, அந்த மந்திரங்களை அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிகளை சொல்லி கொடுக்குறோம். நேராக ஒரு 11 மணிக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க. 4 மணிக்குள்ளே நீங்கள் தீர்வு தெரிஞ்சுக்கலாம். அந்த தீர்வுகளை வைத்துக்கொண்டு வாழ்க்கை சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். அதனால் வர ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணாதீங்க.
சார், அடுத்ததா இந்த கண் திருஷ்டியை நாங்கள் எப்படியெல்லாம் அதை எதிர்கொள்றது, எப்படி சமாளிப்பது அப்படின்றத பற்றி சொல்லுங்கள் சார்.
பொதுவாக கண் திருஷ்டினாலே எல்லாருக்குமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பெரும்பாலான மக்களுக்கு கண் திருஷ்டினா என்னன்னு தெரியும். அதாவது நாம் அழகாக ட்ரெஸ் பண்ணாலோ, நிறைய நகை போட்டாலோ, புதுசாக வீடு வாங்கினாலோ, ஃபஸ்ட் ரேங்கில் மார்க் வாங்கினாலோ, டக்கு டக்கு டக்குன்னு வீட்டில் கல்யாணம் நடந்தாலோ, ஃபாரின் போனாலோ, இதெல்லாம் கண் திருஷ்டியை கொடுக்கும். இப்போது ரொம்ப பணம் நிறைய சேருது, இந்த குடும்பம் ரொம்ப நிமிர்ந்து நடக்க ஆரம்பிக்குதுன்னா கண் பட தான் செய்யும். இதை தடுக்க முடியாது, இதில் நம்ம காப்பாற்றிக்கலாம். ஒன்று, வீடை சுற்றி உப்பு கொண்டு போய் நாலா பக்கம் ஒரு பிரார்த்தனை செஞ்சு ஒரு மந்திரங்களை சொல்லி வெளியே போட்டுடலாம். இல்லைன்னா சாதாரண தண்ணியில் கொஞ்சம் உப்பு கலந்து குளிச்சிடலாம். இல்லைன்னா வாரம் ஒரு முறை உப்பை சுற்றி நம்ம குப்பையில் சேர்த்துடலாம். ஆனால் இந்த திருஷ்டி வந்திருக்கிற போது இனம் புரியாத ஒரு ஜுரம் இருக்கும். எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தாச்சு, எல்லாம் நார்மல் தான். இப்போ நீங்கள் சரவணா ஸ்டோர் ஓனர் இறந்து போனார்னா அவருக்கு டிசீஸுன்னு எதுவும் இல்லை, ஜுரம்னு போய் படுத்தார், போய் டெஸ்ட் பண்ணாங்க, ஒரு டெஸ்ட்டும் கம்ப்ளைண்ட்டே கிடையாது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் இறந்து போயிட்டார். என்ன காரணம்னா அவர் செப்பல் போட்டுக்க மாட்டார், போட்டுக்கிற ஷர்ட்டு ஒரு 30 ரூபா இருக்கும், கட்டிக்கிற வேஷ்டி ஒரு 20 ரூபா இருக்கும், 50 ரூபாயில் ட்ரெஸ்ஸு. ரங்கநாதன் தெருவுக்கே பெருமை சேர்த்தவர். டி நகரில் அவ்வளோ பெரிய பிரம்மாண்ட துணிக்கடை, பாத்திரக்கடையெல்லாம் கட்டி எல்லா கடைகளுக்கும் முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அது கடைசியில் என்னாச்சு, கண்டிஷ்டியே முக்கால்வாசி, அதாவது வளர்ச்சியை விரும்ப மாட்டாங்க. இப்போது எனக்கு ஒரு கும்பல் வந்து என்னை த்ரெட்டன் பண்ணி மிரட்டி என்னை வந்து ரொம்ப கொடூரமாக என்கிட்ட பிஹேவ் பண்ணாங்க. அந்த டைமில் நான் வந்து கொஞ்சம் கோவப்பட்டிருந்தேன்னா நிறைய சிரமங்கள் வந்திருக்கும், அவங்களுக்கும் வந்திருக்கும், எனக்கும் வந்திருக்கும். அந்த நேரத்தில் ரொம்ப பொறுமையாக அமைதியாக இருந்து, இது ஈவில் ஃபோர்ஸோட வேலை, இந்த டைமில் நம்ம ஏதாவது எமோஷன் ஆனால் அது பெரும் விளைவு ஏற்படுத்தும்னு நான் அப்படியே பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். அந்த அமைதி எனக்கு வந்தது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் ரொம்ப அமைதியானவன், ஆனால் அன்றைக்கி அந்த கோபம் வரவே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல. Annai சொன்ன விஷயங்கள் நம்ம ஞாபகத்து வந்துடுது. தீய சக்திகள் உன்னை தீண்டுவதற்கு சில திருஷ்டியின் காரணமாக உன்னை இழுக்கும், உன் பலவீனத்தை பயன்படுத்தி உன்னை சாட்சியிட பார்க்கும், நீ கவனமாக உஷார மௌனமாக இருந்தாங்க. அந்த பொன்மொழி எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே இருந்தது. அந்த மௌனமாக இருந்ததால் என்னாச்சுன்னா, எனக்கு தொந்தரவாக, என் மீது அபாண்டமாக, என்னை மரியாதை குறைவாக செய்த அந்த நபர் வேலையை விட்டு போயிட்டார். அதுக்கு சம்மந்தப்பட்ட இன்னும் 3-4 பசங்க, ஒரு பையன் வேலையை விட்டு போயிட்டான். இன்னும் அடுத்து 3 பேர் இருக்கிறாங்க. இப்போ இந்த 3 பேரும் என்னுடைய மனம் காயத்துக்கு காரணமாக இருந்தவங்க. இந்த 3 பேர் இந்த வாரத்துக்குள்ளே அவங்க தன்னோட வாழ்க்கையை இழந்துருவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, சாது என்றால் காடு கொள்ளாதுன்பாங்க. நான் சாது தான், ஆனால் மிரளவில்லை. ரெண்டாவது அப்படியே மௌனமாக அன்னைக்கிட்ட கொடுத்துட்டேன். மதர், இந்த சம்பவம் நடந்தது, இல்லை என்னுடைய பங்கு எதுவும் இல்லை, ஆனால் அபத்தமாக இவங்க வந்து த்ரிட்டன் பண்ணி என்னை ரொம்ப மனகாயம் ஏற்படுத்திட்டாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க மதர் சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். இப்போ ஒவ்வொருத்தராக வெக்கேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாழ்க்கை விடாது, காலமும் விடாது. ஏன்னா அன்னையை அதிகமாக ஏற்றுக்கொண்டு சதா சர்வகாலம் அதே சிந்தனையில் இருக்கிறவங்ககிட்ட திட்டு வாங்கக்கூடாது, அவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்க கிட்டக்க போகக்கூடாது. அப்படி போனால் என்ன நடக்குங்கிறது இதெல்லாம் நிறைய உதாரணங்கள். அதே நேரத்தில் கந்திஷ்டி யாருக்குனாலும் வரலாம். அன்னையை ஏற்றுக்கிட்டவங்க மேலே கந்திஷ்டி பட்டம் கண்ணே போயிடும். அதனால் வந்து யாரையும் கந்திஷ்டி படக்கூடாது. அப்படி மீறி நம்ம மேலே கந்திஷ்டி படுறாங்கன்னா அவங்களை கரிச்சும் கொட்டக்கூடாது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்த்திடணும். கந்திஷ்டி என்பது உண்மை என்பது Annai சொன்னது. ஆனால் அதுக்கு தீர்வு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதை நீங்கள் வாரம் ஒரு முறை செஞ்சீங்கன்னா நல்லது. அதெல்லாம் சும்மா சும்மா நீங்கள் விட்டீங்கன்னா காரணமே இல்லாமல் ஒரு டெத்து வரும், ஒரு வறுமை வரும், கேஸ் வரும், பிரச்சனை வரும். இது மூட நம்பிக்கை இல்லை. கந்திஷ்டி என்பது உண்மை. அந்த ஜாக்கிரதையாக கான்சியஸாக இருக்கணும். அந்த ஜாக்கிரதை இல்லைன்னா இந்த மாதிரியான கந்திஷ்டிங்கிறது நம்மளை அட்டாக் பண்ணிடும். அந்த கந்திஷ்டிங்கிறது ஏதோ ஒரு மூட நம்பிக்கை நினைக்கக்கூடாது. நாம் விவரமில்லாத நேரத்தில் விவரமானவர்கள் வந்து நமக்கு கடன் கொடுத்து அதிக வட்டியில் சிக்க வச்சு நம்மளை அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் தள்ளிடுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, நாங்கள் நல்லா வளர்ந்தது பிடிக்காமல் யாரோ கந்திஷ்டி வச்சுட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. கான்சியஸாக இருக்கவங்க மட்டும்தான் கந்திஷ்டி ஒன்றும் பண்ணாது. கான்சியஸ் இல்லாதவனுக்கு கண் திருஷ்டி எப்போ வேணாலும் வரலாம். அதனால் உப்பை சுற்றி போடுற மாதிரி நிறைய பரிகார முறைகள் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பை, உங்கள் வீடை கிளென்சிங் பண்ணிடலாம். இப்படி கிளென்சிங் பண்ணிட்டா உங்களுக்கு கண் திருஷ்டி இல்லாமல் பண்ணிடலாம். அதுக்காக ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இதை பற்றி சாவித்திரியில் ஒரு இன்டைரக்டாக பகவான் அரவிந்தர் சொல்லியிருக்கிறார். 16ஆம் பக்கத்தில், that will not suffer long to glad a note அப்படின்னு சொல்கிறார். இதுவும் இறைவன் கொடுத்தது அப்படின்னு நினச்சிக்க சொல்கிறார். சரண்டர் ஆகிடுறது. அதாவது நமக்கு இது மாதிரி திருஷ்டி வந்துச்சுன்னா நேரடியாக சாவித்திட்டு சரணடைஞ்சிட வேண்டியதான். அப்போ இது உண்மை, இப்படி இருக்குது, நம்ம கவனமாக இருக்கணும். சரண்டர் ஆகணுங்கிறார். சரண்டர் ஆகிட்டா தீ சக்தி ஒன்றும் செய்யாது, கண்டிச்சு ஒன்றும் செய்யாது.
நம்ம பகவான் எழுதிய அந்த சிறப்புமிக்க சக்தி வாய்ந்த அந்த சாவித்திரின்ற அந்த மகா காவியம் எல்லா விஷயத்துக்குமே எங்களுக்கு வந்து மருந்தா இருக்குங்க சார். பாருங்க, கண்டிஷ்டிக்கு கூட எங்களுக்கு அதில் ஒரு லைனை சொல்லி புரிய வச்சிங்க. அதே போல் இந்த கண்டிஷ்டியெல்லாம் எங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன மெத்தடெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத ஒன்று ஒன்றா சொன்னீங்க. நாங்கள் இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் இந்த கண்டிஷ்டிலேருந்து நாங்கள் வெளியே வரலான்றதும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். வள்ளல் வருகிறான், அன்பு வள்ளல் வருகிறான். கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். நீலமேனி கோலம் காண கண்கள் மறுக்குமோ? அவன் நிமிர்ந்த தோளும் விரிந்த மார்பும் நெஞ்சம் மறக்குமோ? நீலமேனி கோலம் காண கண்கள் மறுக்குமோ? நிமிர்ந்த தோளும் விரிந்த மார்பும் நெஞ்சம் மறக்குமோ? வீரன் வடிவும் மீசை அழகும் வெற்றி ரகசியம். வீரன் வடிவும் மீசை அழகும் வெற்றி ரகசியம். அவன் பாரத போர் நடத்தி வைத்த யுக்தி அதிசயம், அது முக்தி ரகசியம். கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். அல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்ளன் சிரிக்கிறான். திருவல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்ளன் சிரிக்கிறான். அன்பு கொண்டு வருபவர்க்கு ஒன்று உரைக்கிறான். அன்பு கொண்டு வருபவர்க்கு ஒன்று உரைக்கிறான். சொல்லும் மந்திரம் எட்டெழுத்தில் சொர்க்கம் தோன்றுதே. சொல்லும் மந்திரம் எட்டெழுத்தில் சொர்க்கம் தோன்றுதே. சொல்ல சொல்ல ஐயன் தோற்றம் வானில் நீண்டதே, விஸ்வரூபம் ஓங்குதே.
கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். நீலமேனி கோலம் காண கண்கள் மறுக்குமோ? அவன் நிமிர்ந்த தோளும் விரிந்த மார்பும் நெஞ்சம் மறக்குமோ? நீலமேனி கோலம் காண கண்கள் மறுக்குமோ? நிமிர்ந்த தோளும் விரிந்த மார்பும் நெஞ்சம் மறக்குமோ? வீரன் வடிவும் மீசை அழகும் வெற்றி ரகசியம். வீரன் வடிவும் மீசை அழகும் வெற்றி ரகசியம். அவன் பாரத போர் நடத்தி வைத்த யுக்தி அதிசயம், அது முக்தி ரகசியம். கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். அல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்ளன் சிரிக்கிறான். திருவல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்ளன் சிரிக்கிறான். அன்பு கொண்டு வருபவர்க்கு ஒன்று உரைக்கிறான். அன்பு கொண்டு வருபவர்க்கு ஒன்று உரைக்கிறான். சொல்லும் மந்திரம் எட்டெழுத்தில் சொர்க்கம் தோன்றுதே. சொல்லும் மந்திரம் எட்டெழுத்தில் சொர்க்கம் தோன்றுதே. சொல்ல சொல்ல ஐயன் தோற்றம் வானில் நீண்டதே, விஸ்வரூபம் ஓங்குதே. கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். பார்த்தனுக்கு பாடம் சொன்ன தீர்த்தன் வருகிறான். பசித்தவர்க்கு விருந்தளிக்க அமுது கொணர்கிறான்.
பார்த்தனுக்கு பாடம் சொன்ன தீர்த்தன் வருகிறான். பசித்தவர்க்கு விருந்தளிக்க அமுது கொணர்கிறான். காப்பதற்கு கையில் ஏந்தும் சங்கு சக்கரம், காப்பதற்கு கையில் ஏந்தும் சங்கு சக்கரம். அவன் கழல்களுக்கு விளக்கம் தானே பிரம்மசூத்திரம், நான்கு வேத சாஸ்திரம். கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான்.